ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னையும் உன் துணையையும் பிரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். யார் என்று சொல்கின்றேன். இப்பதிவை முழுமையாக கேட்டு கவனமாக இருக்க வேண்டும். இது உனக்கான எச்சரிக்கை பதிவாகத்தான் இருக்கும். ஒரு பெண்தான் உங்கள் இருவரையும் பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாள். யார் அந்த பெண்? சொல்கின்றேன் கேள். நீயும் உன் துணையும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றீர்கள். ஒருவர் மீது ஒருவர் மாறாத தீராத அன்பு வைத்துள்ளீர்கள். ஒருவர் பேச்சுக்கு மறுவர் மறுப்பு தெரிவிக்காமல் ஒருவரை ஒருவர் அதிக அளவிற்கு நேசித்து விட்டு கொடுத்து செல்லும் ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு நல்ல தம்பதிகளாகவும் இருந்து வருகின்றீர்கள். ஆனால் இதை பிடிக்காத சிலர் நீங்கள் இருவரும் பிரிந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவ்வளவு ஒற்றுமையாக எப்படி இருக்க முடியும்? இவருக்கு இவர் கிடைத்திருப்பது வரம்தானே, ஆனால் நமக்கு இப்படியெல்லாம் அமையவில்லையே என்று சிலர் உங்கள் மீது பொறாமை கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய அன்பும் நேசமும் இருக்கின்றது. இவை அனைத்தும் நல்ல விஷயங்களாகவே இருக்கின்றது. ஆனால் இந்த நல்ல விஷயம் பிடிக்காமல் சிலர் உங்கள் இருவரையும் எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று நினைத்து சதி செயல் செய்கின்றார்கள். அது வேறு யாரும் இல்லை, உன் அருகிலேயே இருந்து கொண்டு நீ அனுபவிக்கும் சந்தோஷங்களை எல்லாம் பார்த்து அதை பிடிக்காமல் பொறாமைப்படும் ஒரு பெண்மணிதான். நீ அனைத்தையும் அவருடன் பகிர்ந்து கொள்கின்றாய். உன் மனதில் இருக்கும் உன் துணையை பற்றிய விஷயங்கள் அனைத்தையும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் எளிதாக பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் அனைவரின் கண்ணும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை தங்கமே. ஒருவர் கண் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று எண்ணலாம். ஆனால் அனைவரும் அப்படி யோசிக்க மாட்டார்கள். இவளுக்கு இப்படி ஒரு கணவன் அமைந்தது வரமே என்று பொறாமை கொள்ளும் அளவிற்கு கூட சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அப்படி ஒரு பெண்மணி தான் உன் வீட்டு அருகில் இருக்கும் ஒரு பெண்தான் உங்கள் இருவரையும் எப்படியாவது பிரிக்க வேண்டுமே என்று சதி செய்து கொண்டிருக்கின்றாள். ஆனால் நான் உனக்கு ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை அடித்து கூறுகின்றேன். ஒரு பெண் அல்ல, இன்னும் எத்தனை பேர் சேர்ந்தாலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது. முள் இல்லாமல் ரோஜா இல்லை என்பது போல நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். உங்கள் அன்பை பற்றி இன்னும் முழுதாக அவருக்கு தெரியவில்லை. அதனால்தான் உங்கள் இருவரையும் எளிதாக பிரித்து விடலாம் என்று நினைக்கின்றாள். ஆனால் நிச்சயமாக உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது. எந்த சக்தி வந்தாலும் உங்கள் இருவரையும் பிரிக்க நான் விடமாட்டேன். நீங்கள் இருவரும் கடவுளால் இணைக்கப்பட்டவர். வாழும் வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் இருவரும் வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பா எனது ஆசையும் கூட.
நிச்சயம் அது நிறைவேறும். யாராலும் பிரிக்க முடியாது. என்னத்தான் சதி செயல் செய்தாலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது என்று நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.